நாளை பாகிஸ்தானிலே ஆரம்பமாகவிருக்கும் இலங்கை, பாகிஸ்தான், ஜிம்பாப்வே அணிகள் பங்கேற்கின்ற முத்தரப்பு தொடருக்கு முன்னதாக இலங்கையினுடைய அணித்தலைவர் சரித் அசலங்க, அதே போன்று அசித்த பெர்னாண்டோ ஆகியோர் உடல் உபாதை காரணமாக இப்போது தொடரிலிருந்து வெளியேறியிருக்கிறார்கள். இவர்கள் தாயகம் திரும்பியிருக்கிறார்கள். சுகவீனம் காரணமாக இவர்களால் தொடர்ந்து போட்டிகளிலே பங்கேற்க முடியாது என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் இருவரும் தாயகம் வருகிறார்கள். இலங்கை அணியினுடைய தலைவராக தசுன் Shanaka செயற்படுவார் என்று சொல்லி அறிய தரப்பட்டிருக்கிறது. பவான் ரத்நாயக்க இலங்கையினுடைய 2020 குழாத்திலே இணைக்கப்பட்டிருக்கிறார் என்பதும் மேலதிக தகவலாக இருக்கிறது. முன்னதாக சரித் அசலங்க, ஹசரங்க உட்பட்ட பல சிரேஷ்ட வீரர்கள் 8 பேருக்கும் அதிகமானவர்கள் ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டினுடைய அனுமதியின்றி உடனடியாக தாயகம் திரும்புவதற்கு எத்தனித்திருந்தார்கள். அங்கே பாதுகாப்பு பிரச்சனை இருக்கிறது என்று. ஆனாலும் கூட ஸ்ரீலங்கா கிரிக்கெட் அதற்கான வாய்ப்புகளை வழங்கவில்லை. இப்படி ஒரு இழுபறி நிலைமை இருந்த நிலையில் இப்போது சுகவீனம் காரணமாக இருவரும் தாயகம் திரும்பியிருப்பதாக ஸ்ரீலங்கா கிரிக்கெட் அறிவித்திருக்கிறது. மூன்றாவதும் இறுதியுமான போட்டியில் அசலங்க அணித்தலைவராக விளையாடி இருக்கவில்லை. குசல் மெண்டிஸ் தான் அணியினுடைய தலைவராக விளையாடி இருந்தார் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. 3 போட்டிகள் கொண்டதான ஒருநாள் தொடரை பாகிஸ்தான் 3-0 என்று வெற்றி கொண்டிருந்தது. 3 ஆட்டங்களிலும் மிகச்சிறப்பாக பாகிஸ்தான் விளையாடி இருந்தது. நேற்றைய மூன்றாவது போட்டியிலும் கூட பாகிஸ்தான் அணி மிக அபாரமாக விளையாடியது. பாகிஸ்தானை பொறுத்தவரையில் அவர்களுக்கு இதிலே பாசிட்டிவான விஷயங்கள் பல இருக்கின்றன. பாகிஸ்தான் அணியினுடைய முன்னாள் தலைவர் பாபர் அசாம் சதமடித்து இந்த தொடரிலே அதிகமான ஓட்டங்களை குவித்தவர் என்கின்ற பெருமையை பெற்றிருந்தார். ஹாரிஸ் ரவுஃப் தொடர் நாயகன் விருதை வென்றிருக்கிறார். பாகிஸ்தான் அடுத்தடுத்து 2 தொடர்களை தென்னாப்பிரிக்கா மற்றும் இலங்கை ஆகிய அணிகளுக்கு எதிராக தொடர்களை வென்றிருக்கிறது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கதாக இருக்கிறது. பாகிஸ்தான் அணி அண்மை காலமாக ஏற்பட்ட தங்கள் மீது முன்வைக்கப்பட்ட விமர்சனங்களுக்கு அப்பால் இப்போது சிறப்பாக 2 சொந்த மண்ணிலான தொடர்களை பாகிஸ்தான் அணி எதிர்கொண்டிருக்கிறது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. இலங்கை அணியினுடைய தலைவராக தசுன் Shanaka செயற்பட போகிறார். நாளை போட்டி தொடங்க போகிறது. மூன்றாவது அணியாக ஜிம்பாப்வேயும் விளையாடப் போகிறது. இதற்கிடையிலே எமர்ஜிங் ஏசியா கப் என்று சொல்லப்படுகின்ற வளர்ந்து வருகின்ற வீரர்களை கொண்ட அணிகளுக்கிடையில் போட்டிகள் இடம்பெறுகின்றன. இலங்கை, இந்திய, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் ஆகிய அணிகளெல்லாம் விளையாடி வருகின்றன. 8 அணிகள் பங்கேற்று வருகின்ற இந்த போட்டிகளிலே இன்றைய நாளில் இலங்கை ஹாங்காங் அணிகளுக்கு இடையிலான போட்டியில் இலங்கை அணி வெற்றி பெற்றிருக்கிறது. முதலாவது போட்டியில் இலங்கை அணி தோல்வியை தழுவியிருந்தது ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராக. இலங்கை முதலாவது போட்டியில் தோல்வியை தழுவியிருந்தாலும் இன்று ஹாங்காங் அணிக்கு எதிரான போட்டியில் இலங்கை அணிக்கு வெற்றி கிடைத்திருக்கிறது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கதாக இருக்கிறது. இலங்கை அணியிலே விஜயகாந்த், வியாஸ்காந்த் விளையாடி வருகிறார். அதனால் ரசிகர்கள் அதிகம் இந்த போட்டிகளை எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். தொடருடைய ஏழாவது போட்டி ஹாங்காங் அணி 117 ஓட்டங்களுக்கு 9 விக்கெட்டுகளை இழந்திருந்தது. ஹாங்காங் அணியினுடைய துடுப்பாட்டத்தை பொறுத்தவரையில் 21 ஓட்டங்களை அன்ஷி ராத் பெற்றுக் கொடுத்திருந்தார். 26 ஓட்டங்கள் ஷிப் முத்தூர், அதே போன்ற அணியினுடைய தலைவர் ஜாசிம் முட்டாசா 20 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 20 ஓவர்கள் நிறைவில் 117 ஓட்டங்கள் 9 விக்கெட்டுகள் இழக்கப்பட்டன. ட்ரவன் மேத்யூ 3 விக்கெட்டுகளை கைப்பற்ற துனித் வெல்லாலகே 2 விக்கெட்டுகள். தமிழ் வீரர் விஜயகாந்த் வியாஸ்காந்த் முதலாவது போட்டியிலும் கூட 3 விக்கெட்டுகளை கைப்பற்றியவர். இந்த போட்டியிலே 4 ஓவர்கள் மிகச் சிக்கனமாக 11 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். பதிலளித்த இலங்கை அணி 13.45 ஓவர்கள் நிறைவில் 3 விக்கெட்டுகளை மட்டும் இழந்து போட்டியிலே வெற்றி பெற்றிருந்தது. துனித் வெல்லாலகே அணித்தலைவர் விளையாட இன்று துடுப்படுத்தாட வாய்ப்பு கிடைக்கவில்லை. நிஷான் மதுஷ்க 35, நுவானிடு பெர்னாண்டோ 27 பந்துகளில் 47 ஓட்டங்கள். அண்மை காலமாக அதிகம் பேசப்படுகின்ற ஒரு பெயர் விஷான் கலம்பகே. இவர் 4 ஓட்டங்களோடு ஆட்டமிழந்திருந்தார். இலங்கை அணிக்கு வாழ்த்துக்கள். ட்ரவன் மேத்யூ இலங்கை அணி சார்பிலே வெற்றி பெற்ற போது ஆட்ட நாயகன் விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. நேற்று இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டியின் போது இளையோர் அணிகளுக்கு இடையிலான போட்டியில் பாகிஸ்தான் வெற்றி பெற்றிருந்தது என்பதும் கவனிக்கத்தக்கதாக இருக்கிறது. காத்திருப்போம். இது தொடர்பான விவரங்களை உங்களுக்கு அறிய தருவதற்காக காத்திருக்கின்றோம். எல்லா விவரங்களையும் உங்களுக்கு அவ்வப்போது அறிய தருவதற்கு நான் காத்திருக்கிறேன். இந்த போட்டிகள் அதே போன்று ஆஷஸ் போட்டிகள் வருகின்ற 21ஆம் தேதி ஆரம்பமாக போகிறது. குமார் சங்கக்கார IPL போட்டிகளுக்காக ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியினுடைய தலைமை பயிற்சியாளராகவும் டீம் டைரக்டராகவும் நியமிக்கப்பட்டிருக்கிறார் என்று சொல்லியும் இன்றைய நாளிலே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி ஏராளமான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. போர்த்துகல் அணி கால்பந்து உலக கிண்ணத்துக்கான இடத்தை உறுதிப்படுத்தி இருக்கிறது என்பதும் கவனிக்கத்தக்கது. 2022 குவார்டர் ஃபைனல் விளையாடியவர்கள் இப்போது மெஸ்ஸியும் ரொனால்டோவும் விளையாடப் போகின்ற இறுதி கால்பந்து உலக கிண்ண தொடராக இந்த தொடர் தான் இருக்கும் என்று சொல்லி நம்பப்படுகிறது. லூகா மாட்ரிச் அதே போன்று லியோனல் மெஸ்ஸி ஆகியோருக்கான இறுதி தொடர். இருவரும் 16 மற்றும் 18 வயதுகளிலே ஆரம்ப உலகக்கிண்ண ஆட்டங்களை விளையாடியவர்கள். இப்போது மெஸ்ஸிக்கு 39 வயது, குரேஷியாவினுடைய அணித்தலைவர் லூகா மாட்ரிக்கு 40 வயது. இவர்கள் இருவரும் இறுதி உலகக்கிண்ண போட்டிகளிலே விளையாடப் போகிறார்கள் என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. நோர்வே அணியை பொறுத்தவரையில் 1998ஆம் ஆண்டுக்கு பின்னர் நீண்ட எதிர்பார்ப்புகளுக்கு பின்னர் இப்போது கால்பந்து உலகக்கிண்ண போட்டிகளுக்கு அவர்கள் திரும்பி இருக்கிறார்கள். இத்தாலி அணி தொடர்ச்சியான மூன்றாவது வருடமாகவும் நேரடியாக இந்த உலகக்கிண்ண போட்டிகளுக்கு தகுதி பெறுவதற்கான வாய்ப்புகளை இழந்திருக்கிறது. 2018, 22, இப்போது மூன்றாவது வருடமாகவும் 2027 26இலும் உலக கிண்ணத்துக்கு தகுதி பெறுவதற்கு இந்த அணி வாய்ப்பை இழந்திருக்கிறது என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. நான் தில்லையம்பலம் தரணிதரன். மறக்காமல் எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுடைய நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆக்கப்பூர்வமான கருத்துக்களையும் பின்னூட்டங்களையும் வழங்குங்கள் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன்.